ஆய்வாளர் அவர்கள் துவங்கி வைக்கின்றார்கள். நடக்க இருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். இந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தினை கொடி அசைத்து துவங்கி வைக்க கீழச்செயல்பட்டியினுடைய சார்பு ஆய்வாளர் உயர் திரு சிவகுமார் அவர்கள் துவங்கி வைக்கிறார்கள். நடக்க இருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். விராமதி சஸ்மிதா அத்திரம்பட்டி மாதவ கோனார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் ராஜீவ். போடுப்பா போடுப்பா போட்டு போட்டு. அத்திரம்பட்டி மாதவ கோனார் விராமதி சஸ்மிதா. இரண்டாவதாக கூழையனூர் ராஜீவ் காந்தி. மூன்றாவதாக வளையவயல் அறிவு தேவா வேலூர் ராமன் ராமசாமி. நான்காவதாக விராமதி செல்வமணி சாதனா திருமயம் கோட்டை பைரவருடைய. ஐந்தாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி. ஆறாவதாக கே கே பட்டி பராசக்தி. ஏழாவதாக சிங்கம்புணரி கே பி சிவானி வீரையா கோயில் கலைக்குழு. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி சஸ்மிதா அச்சரம்பட்டியை சேர்ந்த மாதவ கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆங்குடி மணி நீலகண்டா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் ராஜீவ் காந்தி முத்து மாயத்தேவர் ராஜீவ் காந்தி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தா. மூன்றாவதாக வளையவயல் அறிவு தேவர் கூழையனூர் ராமன் ராமசாமி ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி குட்டி பிரபா. நான்காவதாக விராமதியை சேர்ந்த செல்வமணி திருமயம் கோட்டை பைரவர். ஐந்தாவதாக கே கே பட்டி பராசக்தி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி. ஏழாவதாக சிங்கம்புணரி கே பி சிவானி வீரையா கோயில் கலைக்குழு. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். 18ஆங்குடி மணியா, கே கே பட்டி ஆனந்தனா, கொட்டகுடி ஆதி வாரதியா, கோட்டையூர் அருணா, பெங்களூர் அங்கு சாமியா, ஏரியூரை சேர்ந்த தேசிங்கு ராஜாவா. எங்க பாத்திரம்? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் ராஜீவ் காந்தி முத்து மாயத்தேவா. இரண்டாவதாக அத்தனம்பட்டியை சேர்ந்த மாதவ கோனார் விராமதியை சேர்ந்த சஸ்மிதா. மூன்றாவதாக துணையூர் ராமன் ராமசாமி வளையவர்கள் அறிவு தேவா. நான்காவதாக விராமதி செல்வமணி சாதனா திருமயம் கோட்டை பைரவர். ஐந்தாவதாக கே கே பட்டி பராசக்தி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அத்தரம்பட்டி மாதவ கோனார் விராமதி சாதனா சாதனா சஸ்மிதா, விராமதி சஸ்மிதா ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் மணி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோவையூர் முத்து மாயத்தேவர் ராஜீவ் காந்தி. மூன்றாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரிய சாமியா, வளையவயல் அறிவு தேவரா, எங்க பாத்திரம் கோட்டை பைரவரா, எங்க பாத்திரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அத்தனம்பட்டியை சேர்ந்த மாதவ கோனார். டோல்கேட் வருது. சாரதிகள் கவனத்திற்கு, உங்களுக்கு இடது பக்கமா வரணும். அங்கே ஆனந்தனே உங்களுக்கு இடது பக்கம், உங்களுக்கு இடது பக்கம். ஏ விலகி நில்லுங்கப்பா. ஜீவா கடுமை அங்கே பாத்துப்பா, கவனப்பா, அங்கே கவனம், அங்க மண்ணு கிடக்கு கவனம். தம்பி டூல வந்துருக்க, டூல வந்துருக்க, அட்வான்ஸ் வந்துருக்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எங்க பாப்பா? அங்கு சாமியா, 18ஆம் குடி மணியா, கே கே பட்டி ஆனந்தனா, ஆதி பாரதியா, கோட்டையர் அருணா, தேசிக்கு ராஜாவா? அகலமான ரோடு, வச்சு பார்க்காம ஓட்டி பாத்துக்குங்க. நடந்து கொண்டிருக்கின்ற நடு மாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் ராஜீவ் காந்தி, இரண்டாவதாக அச்சரம்பட்டியை சேர்ந்த மாதவ கோணா, பிராமதியை சேர்ந்த சஸ்மிதா.
போட்டோம் போட்டோம்.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி, மூன்றாவதாக விராமதி சஸ்மிதா, விராமதி சஸ்மிதா. அண்ணே இந்த சிவப்பு வண்டி வீடியோவா? வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. ஆடு ஓட்ட ஆரம்பிச்சா எல்லா வீடியோ அட்வான்ஸ் வந்துருங்க, 4 வீடியோ அட்வான்ஸ் வந்துருங்க. கடுமையான போராட்டம். எங்க வாப்பா? கே கே பட்டி ஆனந்தனா, வெங்களூர் அங்கு ஜாமியா, 18ஆம் குடி மணியா, கோட்டையூர் அருணா, கொட்டகுடி ஆதி பாரதியா, ஏரியூர் தேசிங்கு ராஜாவா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திட தண்ணிக்கேன கொண்டுட்டு முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. தேனி மாவட்டம் கூழையனூர் முத்து மாய தேவர் ராஜீவ் காந்தி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தா. இரண்டாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி அங்கு சாமி. மூன்றாவதாக விராமதியை சேர்ந்த சஸ்மிதா, அச்சரம்பட்டியை சேர்ந்த மாதவ கோனார். நான்கு அருமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வளையவயல் அறிவு தேவர் துணையானூர் ராமன் ராமசாமி.
ஓரமாக ஓடி
கடுமையான போராட்டம். மீண்டும் நான்காவதாக விராமதி செல்வமணி சாதனா திருமயம் கோட்டை பைரவர் துணை.
அப்படியே போட்டு. ஆ போட்டோம் போட்டு.
ஆ போட்டு.
ஒன்றல்ல இரண்டு மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவோம்? பெங்களூர் அங்குசாமி மாப்பிள்ளையா, 18ஆம் குடி மணி மாமாவா? எங்க மாமாவா மாப்பிள்ளைன்னு இன்னைக்கு பாத்துறது. இன்னைக்கு மாமனா மாப்பிள்ளைன்னு இன்னைக்கு பாத்து போடுறோம் கொடிக்கு. கே கே பட்டிய சாரதி, மூத்த சாரதி ஆனந்தனா. எங்க பாப்பா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு தற்சமயம் முதலாவதாக விராமதி சஸ்மிதா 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 அச்சரம்பட்டியை சேர்ந்த மாதவ கோடார் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆங்குடி மணி பாத்தலகாடு நீல கண்டார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் ராஜீவ் காந்தி ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி கே கே பட்டி ஆனந்தான். மூன்றாவதாக ஸ்ரீவாசல் ஏஎல் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி அங்கு சாமி. நான்காவதாக திருமயம் கோட்டை பைரவர் துணை விராமதியை சேர்ந்த செல்வமணி சாதனா, விராமதி செல்வமணி சாதனா ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண். நான்காவதாக திருவாதூர் போட்டு வண்டி போட்டு வளையவயல் அறிவு தேவர் துளையானூர் ராமன் ராமசாமி ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. ஆறாவதாக கே கே பட்டி பராசக்தி பராசக்தி ஓட்டி வருகின்ற சாரதி தேசிங்கு ராஜா. கடுமையான போராட்டம். நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக அச்சரம்பட்டி மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட மாதவ கோனார் மாதவ கோனார் விராமதி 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 சஸ்மிதா. இரண்டாவதாக கூழையனூர் முத்து மாய தேவர் ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்த நாகராஜ். மூன்றாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி அங்கு சாமி அருண். நான்காவதாக திருமயம் கோட்டை பைரவர் துணை விராமதியை சேர்ந்த செல்வமணி சாதனா ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண். ஐந்தாவதாக வளையவயல் அறிவு தேவர் துணையானூர் ராமன் ராமசாமி ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி பிரபா. 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு 18ஆங்குடி மணியா, கே கே பட்டி ஆனந்தனா, பெங்களூர் அங்கு சாமியா, கோட்டையூர் அருணா, கொட்டகுடி ஆதி பாரதியா. கொஞ்சம் வந்துருங்க, வீடியோ கேட்டு வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி மத்தியத்திலே தற்சமயம் முதலாவதாக அச்சரம்பட்டி அச்சரம்பட்டி மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட மாதவ கோனார், மாதவ கோனார் விராமதி சஸ்மிதா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் மாயத்தேவர் ராஜீவ் காந்தி. மூன்றாவதாக முத்து மாயத்தேவர், மூன்றாவதாக ஏஎல் பெரியசாமி, நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு. மைக்குடி ஸ்லோகனே, மைக்குடி ஸ்லோகனே, மாடு வருதுனே, அங்கிட்டு தள்ளி வருதுனே. அண்ணே அண்ணே இங்க போயிடாது, நீ வானே, நீ வந்து நீங்கிட்டு வந்துரு, நீ வர்றது என்னமோ தெரிஞ்சது, இங்கிட்டு வந்துரு. ஆமா, அங்க பார்த்தால வர பயமா இருக்கு. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக விராமதி சஸ்மிதா அச்சரம்பட்டி மாதவ கோனார். போடுமே லைட் அப்படி போயிட்டேனே. அச்சரம்பட்டி மாதவ கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி வள்ளியப்போ. இரண்டாவதாக கூழையனூர் ராஜீவ் காந்தி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தார். மூன்றாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தினுடைய முதல் பரிசு தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் விராமதி தையல் நாயகி ஆசியுடன் கருப்பையா கோனார். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் திருப்பாலை சேர்ந்த விஷால். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் புலிமலைப்பட்டி முனிச்சாமி காரைக்குடி கருப்பணன் சேர்ந்த நினைவாக ரிதன்யாசிரி. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்மா. டே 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 தம்பி எம்டி நீ எங்கே இருந்து போறாரா சாமி, வாடா முன்னாடி நல்லா இருப்ப. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் ஐயம்பாளையம் கருப்பண கவுண்டர் திருமயம் கோட்டை பைரவர். நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகளிலே முதலாவதாக டவுசர் விஜி முன்னாடி போ.
போட்டு போட்டு போட்டு.
தற்சமயம் முதலாவதாக விராமதி சஸ்மி போடி வந்துட்டா. போட்டோம் போட்டோம் போட்டோம். கொடிப்பரிசு 1001 1001 பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா, மூத்த சாரதி கே கே பட்டி ஆனந்தனா, பெங்களூர் அங்கு சாமியா. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். தற்சமயம் கொடிப்பரிசு 1001 1001 1001. கொடிப்பரிசு 1001. மத்திய கொடியை காட்டுங்க, தூக்கி. கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன், கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன், கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன். வாடா வண்டி ஓட்ட வரணுங்க. கொடியில ஒரு ஆள் தான், ஆள் நீ ஒரு ஆள் தான். யாரும் தண்ணி பாட்டில் கொடுக்கவோ தண்ணி பாட்டில் வாங்கவோ கூடாது.
நீ முன்னாடி போடா.
நீங்களும்.
ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும். தற்சமயம் முதலாவதாக விராமதி சஸ்மிதா அத்தரம்பட்டியை சேர்ந்த மாதவ கோனார். இரண்டாவதாக கூழையனூர் ராஜீவ் காந்தி. அப்படியே நானே நம்ம அப்படியே யாரு தண்ணி ஊத்தாத தண்ணி பாட்டில்
ம் போயிடு.
கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவோம்? நெய்வாசல் ஏரியில பெரிய சாமியா கூழையனூரா? இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு நீயா நானா என கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலில் எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிட உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் சொந்த மண்ணிற்கு மீண்டும் பெருமைகளை சேர்த்திட விராமதி விராமதி சஸ்மிதா சஸ்மிதா. அத்திரம்பட்டியை சேர்ந்த மாதவ கோடா ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மல்லிகைப்பூ மணி மாத்தலகாடு நீலகண்டன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் ராஜீவ் காந்தி ஓட்டி வருகின்ற சாரதி. அண்ணே அந்த மூணாம் மாடி ஸ்கூட்டி உன்னை கையெடுத்து இங்கேயே கும்பிட்டுட்டேன். நிப்பாட்டி, தயவு செஞ்சு உன்னை கும்பிட்டுட்டேன்ல, நிப்பாட்டி நிப்பாட்டி. நீ ஒரு ஆள் தாப்பா சொன்னதே கேட்டிருக்கே, உனக்கு ஒரு வாழ்த்துக்கள்பா. நடந்து கொண்டிருக்க அந்த வார்த்தையா திரும்பி வண்டி ஸ்டார்ட் பண்ற சொன்னதுப்பா. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகளில் 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக அத்தரம்பட்டியை சேர்ந்த மாதவ கோனால் விராமதியை சேர்ந்த சஸ்மிதா ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணி வாத்தலகாடு நீலகண்டன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் வலது பக்கத்துல பஸ் நிக்குது, வலது பக்கத்துல பஸ் நிக்குது. சாரதிகள் ஓடுறதுக்கு வலது பக்கத்துல பஸ் நிக்குது. இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்து மாயத்தேவார் கூழையனூரை சேர்ந்த ராஜீவ்காந்தி. அஞ்சாம் மாடு பொறுத்தருவாங்க, தடை இது அஞ்சாம் மாடு பொறுத்தருவாங்க. மூன்றாவதாக நெய்வாசல் போட்டுமே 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 நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திருமயம் கோட்டை பைரவர் துணை செல்வமணி சாதனா விராமதி. ஐந்தாவதாக வளையவயல் அறிவு தேவர் துளையானூர் ராமன் ராமசாமி. அப்படியே போயிட்டே இருந்தேன், அப்படியே போயிட்டே இருந்தேன். நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகளில் 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக முதலில் கோரி எடுத்து முதலாவதாக போட்டு போயிட்டே இருந்தேன், போய்கிட்டே இருந்தேன். அண்ணே அந்த அந்த ரெண்டாம் மாட்டுக்கு படுத்த டூ வீலரு தயவு செஞ்சு வந்துட்டியோ, தயவு செஞ்சு வந்துருங்கண்ணே, சொல்ற கேளுங்க, வந்துருங்கண்ணே. வீடியோ வண்டி தடுத்து எல்லா வண்டியும் வந்துருங்க, போட்டுமே பைக் வண்டி போட்டுமே. முன்னாடி நீங்க போய் வண்டியில ஓரம் கட்டினா தான் கட்ட முடியும். பின்னாடி மாட்டுக்குள்ள வந்துகிட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டுன்னு சொன்னா அவர் பாட்டு பாடிக்கிட்டே போயிடுவார். அவர் பாட்டு 150 போட்டுக்கிட்டு வருவாரு. அவருக்கு சொன்னா கேட்குமா? கண்ணாடி ஏத்தி விட்டு ஏசியை போட்டு வர்றவருக்கு எப்படி கேட்க?
ரெண்டாவது மாடு
நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு போனார். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மல்லியப்போ. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் முத்து மாயத்தேவா ராஜீவ் காந்தி. ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி ஆனந்தா. மூன்றாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி. ஓட்டி வருகின்ற சாரதி அன்புசாமி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக விராமதி செல்வமணி சாதனா. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண். ஐந்தாவதாக துணையானூர் ராமன் ராமசாமி.
ஆ மூணாவது மாடு அடுத்து மூணாவது மாடு
வளையவயல் அறிவு வருகின்ற சாரதி ஆதி பாரதி. எங்க பாத்துருவா? கடுமையான போராட்டம். இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு திருச்சேபட்டி மூத்த சாரதி ஆனந்தனா, பெங்களூரை சேர்ந்த அங்கு சாமியா? எங்க பாத்துருவா? கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற நாட்டினுடைய உரிமையாளர் விராமதி விராமதி சஸ்மிதா சஸ்மிதா அச்சரம்பட்டியை சேர்ந்த மாதவ கோனா. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் மணி.
காலி காட்டிட்டு வருவோமா இல்லை போயிடுவோமாண்ணா?
அப்படி போயிடும்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்து மாய தேவர் தேவனூர் ராஜீவ் சாமி. ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி ஆனந்தா. மூன்றாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி. ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு சாமி.
ஆளா இருந்தாவே வருது. காலி பண்ண ஆள் இருந்தாவே வருது.
மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். நாங்க பார்ப்பது நான்காவதாக
புரியல.
ஆள் இருந்தாவே வருது.
திருமயம் கோட்டை தேவர்
நல்லா வருதா?
போயிட்டு
விராமதியை சேர்ந்த செல்வமணி சாதனா.
ஆ
கோழி எட்டணும் இல்லை
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண்.
அப்போனா காலி பண்ணிடுவோம்.
வேற
ஐந்தாவதாக
அது காலி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிடிச்சிடலாம். கோழி எட்டலாம் பிடிச்சிடலாம்.
ஆ போட்டா போட்டு கொண்டு போ. ஆ போயிட்டு வா.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் 18ஆம் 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 மணி. இரண்டாவதாக KK பட்டி ஆனந்தன், மூன்றாவதாக வெங்களூர் அங்கு சாமி. மாடு ஒரு மாதிரி பண்றது கையவே இல்லைங்க, நார்மலா போய்கிட்டே இருக்குங்க, போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு. நிப்பாட்டாதீங்க, பையன் நார்மலா போய்கிட்டே இருக்கு. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே தன் சமய முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அத்தரப்பட்டியை சேர்ந்த மாதவ கோனார், மாதவ கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் மாமனே மாப்பிள்ளையார் வந்து ஓட்டு மாமனே மாப்பிள்ளையார் இன்னைக்கு பாத்துருவான்.
போட்டு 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 போட்டு
மாமனே மாப்பிள்ளையார் பாத்துருவோம் இன்னைக்கு எங்க பாத்துருவான். நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அத்திரம்பட்டி அத்திரம்பட்டி மாதவ கோனார், மாதவ கோனார் விராமதி சஸ்மிதா. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி, மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் கூழையனூர் முத்து மாயத்தேவர் ராஜீவ் காந்தி. தம்பி அந்த மூணாம் மாட்டுக்கு படுத்தாடி வர்ற வண்டி. ஏய் தம்பி, யாரு? ஏய் தம்பி, ஏய் சூப்பர் ஸ்கூட்டி, நீ நிப்பாட்டுறியா? உன் வண்டி சார்ஜ் புடுங்க வாடா. ஏய் தம்பி, வண்டியை நிப்பாட்ட முடியுமா முடியாதா? நிப்பாட்டுறா, சொல்லிக்கிட்டே வர, அந்த சொல்லிக்கிட்டே வர. காலையில ஏன்டா அப்படி தம்பி தொண்டை தண்ணியை வாங்குற? சும்மா வாடா தொலைஞ்சு. 100 ரூபாய்க்கு பெட்ரோல போட்டு பின்னாடி மாட்டுக்கார பொழப்ப பூரா கெடுக்கிறீங்க, போய் வர்றீங்க. கார் நீங்க கவனத்திற்கு டோல்கேட் இருக்கு, எல்லாரும் கேட் பாஸ் வாங்கிக்கோங்க, பாஸ் கார்டு போட்டுக்கோங்க. சமயம் முதலாவதாக விராமதி மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திடா விராமதி சஸ்மிதா, சஸ்மிதா விராமதி சஸ்மிதா அத்திரம்பட்டி மாதவ கோனார், மாதவ கோனார் பேக்கரி மாதவ கோனார். இன்னைக்கு பேக்கரிக்காரருக்கு எல்லாருக்கும் பண்ணு இருக்குடி, பண்ணு முட்டை பப்ஸ்லாம் இருக்கு. முதமாட அவுத்துட்டாரு, முட்டை பப்ஸ் இருக்கு எல்லாத்துக்கும். இரண்டாவதாக வெங்களூர் அங்குசாமி நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி அங்கு. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் ராஜீவ் காந்தி. சிலம்பு ஒயிட்டா எங்க பாத்துருவான்?
போட்டு போட்டு போட்டு
பாப்பா ஊர்குருவி பாப்பா, நீ வாப்பா, அக்கே ஓடிச்சுட்டாங்க வாப்பா.
ரெக்கே பிச்சை வண்டி தாண்டி நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் கொடி எடுத்து தற்சமயம் முதலாவதாக 18ஆம் குடி, இரண்டாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி, மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் ராஜீவ் காந்தி. நாங்க பார்த்தது நான்காவதாக விராமதி செல்வமணி சாதனா, ஐந்தாவதாக வளையவயல் அறிவுத்தேவர். முதல் மாடு தனியா தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட விராமதி சஸ்மிதா அச்சரம்பட்டியை சேர்ந்த மாதவ கோனார். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆங்குடி மல்லியப்பு மணிய பாத்தலகாடு நீல கண்டான். இரண்டாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி. மணியனே முன்னாடி போறியா? கொஞ்ச தூரம் போவா? சரி வா வா. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே 7 வண்டிகளிலே முதல் மாடு தனியா சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட விராமதி சஸ்மிதா அச்சரம்பட்டியை சேர்ந்த மாதவ கோனார். இரண்டாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி. நான்காவதாக திருமயம் கோட்டை பைரவர் விராமதியை சேர்ந்த செல்வமணி சாதனா. எங்க பாத்துருவா? நான் ஐந்தாவதாக நிப்பாட்டேன். மணியனை மாறி போவேன். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு. ஏப்பா அப்படி பண்றீங்க? முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு, அதான் முதல் மாடு. விராமதி மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட விராமதி சஸ்மிதா அச்சரம்பட்டியை சேர்ந்த பேக்கரி மாதவ கோணா. அந்த மாட்டினை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆங்குடி மணி. தற்சமயம் இரண்டாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரிய சாமி ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்கு சாமி. தற்சமயம் மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் ராஜீவ் காந்தி ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி ஆனந்தா. கடுமையான போராட்டம். முதல் மாடு எல்கையில போய் அவுத்தாச்சு, அதுதான் முதல் மாடு. விராமதி மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திடா விராமதி சஸ்மிதா. தம்பி இந்த ரெண்டாம் மாடு பண்றது டூலரு, நீ ஒண்ணு முன்னாடி வா, இல்லைன்னா மாட்டுக்கு பின்னாடி வா. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் மாடு எல்கையில போய் அவுத்தாச்சு. சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட விராமதி சஸ்மிதா அச்சரம்பட்டியை சேர்ந்த பேக்கரி மாதவ கோனார். அந்த மாட்டினை வெகு சிறப்பாக ஓட்டிச் சென்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி பாத்தலகாடு நீலகண்டான். தற்சமயம் இரண்டாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூரை சேர்ந்த அங்குசாமி. அந்த தற்சமயம் மூன்றாவதாக போச்சோ. தற்சமயம் மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் ராஜீவ் காந்தி. அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த ஆனந்த. அண்ணன் வலது பக்கத்துல ஓரம் கட்டேன், வலது பக்கத்துல ஓரம் கட்டேன். தம்பி ஊர் குருவி இங்கிட்டு வா, வலது பக்கத்துல போத்துறான்.
சரி, அப்படியே ஓரம் அடிக்கிறேன், ஓரம் அடிக்கிறேன்.
சஸ்மிதா ஓடி வராத நில்லு தம்பி, மாடி மாடி மறிச்சுக்கிற கூடாது, மறிச்சுக்கிற கூடாது தம்பி, ஓடி வராத நில்லு தம்பி, மறிச்சு ஓட்டிக்க, மறிச்சு ஓட்டிக்க தம்பி, மறிச்சுக்கிற, மறிச்சு ஓட்டிக்க.